இஞ்சி பாலை காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். இஞ்சி பாலை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும் போது அந்த நாள் முழுவதும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். மேலும் இஞ்சிப்பால் நுரையீரலை சுத்தமாக்கும் தன்மை கொண்டது. சளி இருப்பவர்கள் காலையில் இஞ்சிப்பால் குடித்து வரும்போது சளியானது சுத்தமாக போய்விடும். இஞ்சிப்பால் வாயு தொல்லையை போக்கும் தன்மை கொண்டது. காலையில் இஞ்சிப்பாலை தொடர்ந்து குடித்து வர வாயு தொல்லை சுத்தமாக இருக்காது. இஞ்சிப்பால் தேவையில்லாத கொழுப்பை உடலிலிருந்து கரைக்கும் தன்மை கொண்டது. கொழுப்பு அதிகமாக உள்ளவர்கள் தினமும் காலையில் இஞ்சி பாலை குடித்து வரும்போது கொழுப்பு கரைந்துவிடும். தற்பொழுது தொப்பை பலருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதிக தொப்பை உள்ளவர்கள் தினமும் காலையில் இஞ்சி பாலை குடித்து வரும்போது தொப்பை குறைந்துவிடும். எடை அதிகமாக இருப்பவர்களுக்கு இஞ்சி பாலை குடித்து வரும்போது அவர்களின் அதிகப்படியான எடை குறையும். இரத்த குழாய்களில் அடைப்பு ஏதாவது இருந்தால் அதை இந்த இஞ்சி பால் நீக்கிவிடும். இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பு மாறும் பொழுது மாரடைப்பு ஏற்படுவது தடுக்கப்படும். பெண்களுக்கு சினைப்பையில் வரக்கூடிய புற்றுநோய் கட்டிகளை நீக்கும் தன்மையுடையது இஞ்சிப்பால். இஞ்சிப்பாலை குடிப்பவர்கள் தினமும் சுறுசுறுப்பாக காணப்படுவார்கள். இந்த இஞ்சி பாலை 3 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் சாப்பிடலாம். வாய்ப்புண், வயிற்றுப்புண், மலவாயில் புண், எரிச்சல் இருப்பவர்கள் இந்த இஞ்சிப்பாலை தவிர்ப்பது நல்லது. இந்த இஞ்சிப்பாலை எப்படி தயாரிக்க வேண்டும் என்றால், ஆள்காட்டி விரல் பருமனில் சிறிது துண்டு இஞ்சியை எடுத்து தோலை நன்றாக சீவிக்கொள்ளுங்கள். தோல் சீவிய இஞ்சி துண்டை நன்றாக நசுக்கி முக்கால் குவளை தண்ணீர் எடுத்து அதில் நசுக்கிய இஞ்சியை போட்டு நன்றாக கொதிக்க விடுங்கள். இஞ்சியில் உள்ள சாறு அனைத்தும் தண்ணீரில் இறங்கிவிடும். பிறகு வடிகட்டி சாறை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அரை குவளை காய்ச்சிய பால் எடுத்துக்கொண்டு அத்துடன் வடிகட்டிய சாறை கலந்து கொள்ளுங்கள். அதனுடன் தேவையான அளவு தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்க்க வேண்டும். அவ்வளவுதான், இஞ்சி பால் தயார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.